என் அன்பார்ந்த வாசகர்களே, இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். சாந்தி இவள் வீட்டு வேலைக்கு செல்பவள். இவளுக்கு ஒரு மகள். அவள் பெயர் கலைவாணி. அவள் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறாள். சாந்தி வேலை செய்யும் வீடுகளில் ஜானகி அம்மா வீடும் ஒன்று. ஜானகி அம்மாளுக்கு இரண்டு மகன்கள். மகன்கள் இருவரும் வெளிநாட்டில் வேலை செய்கிறார்கள். அவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை வந்து ஜானகி அம்மாளை பார்ப்பார்கள். எவ்வளவு முறை ஜானகி அம்மாவை வெளிநாட்டிற்கு தங்களுடன் வந்துவிடுங்கள் என்று கூப்பிடுவார்கள். ஏனோ ஜானகி அம்மாவுக்கு இங்கிருந்து போக மனமில்லாமல் தான் வரவில்லை என்று கூறிவிடுவாள். ஜானகியின் கணவர் மூர்த்தி. இவர் ஒரு அரசு அலுவலகத்தில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். ஜானகி அம்மாவிற்கு உடம்பில் பல பிரச்சனை இருக்கிறது. ஜானகியால் வேகமாக நடக்க முடியாது. அவளுக்கு மூர்த்தியே உதவி செய்வார். ஜானகி அம்மாவின் உடல்நிலை சரியித சரியில்லாததால் சாந்தி வந்து அனைத்து வேலைகளையும் செய்வாள். பாத்திரம் விளக்கி சமையல் செய்து மேஜையின் முன் வைத்துவிட்டு வேறு வேலைக்கு செல்வாள். சாந்தியின் மேல் ஜானகி அம்மாவிற்கு ஒரு தனி மரியாதை. ஒரு பொய் கூட பேச மாட்டாள். காசு பணம் முன்னாடியே இருந்தாலும் அதை தொடக்கூட மாட்டாள். சாந்தி சமையல் செய்ததை எடுத்து மூர்த்தி தான் ஜானகி அம்மாவிற்கு ஊட்டி விடுவார். சாந்தியின் கணவன் அன்றாடம் கிடைக்கும் கூலி வேலைக்கு செல்பவன். இவர்களிடம் பணம் இல்லை என்றால் மகிழ்ச்சியான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மாதம் ஒரு முறை சாந்தியின் மகள் கலைவாணி ஜானகி அம்மாவின் சந்தோஷத்திற்காக ஜானகியை பார்க்க அவள் வீட்டிற்கு செல்வாள். அவள் வரும் நாளை ஜானகி அம்மாவும் எதிர்பார்த்து கொண்டுதான் இருப்பார். கலைவாணி வந்தால் ஜானகி அம்மாவிற்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். அதேபோல் அன்றும் ஜானகியின் வீட்டிற்கு கலைவாணி கிளம்பினாள். வரும் வழியில் ஒரு கார் கலைவாணியின் மீது சேற்றை அடித்துவிட்டு சென்று விட்டது. கலைவாணியின் உடம்பு முழுவதும் சேறாக இருந்தது. இவர்கள் வருவதை பார்த்த ஜானகி, சரி வா, குளித்துவிட்டு என்னுடைய பேத்தியின் உடையை மாற்றிக்கொள் என்றாள். சரி என்று சாந்தியும் கலைவாணியும் ஜானகியின் வீட்டிற்கு வந்தார்கள். ஜானகி உடனே போய் அவளின் பேத்தியின் உடையை வெளியில் இருக்கும் குளியலறையில் வைத்துவிட்டு வந்தாள். சாந்தியிடம் மூர்த்தி, இன்னைக்கு நாங்கள் வெளியிலே சாப்பாடு வாங்கிட்டோம். மகன்கள் இருவரும் வருவதாக கூறியிருக்கிறார்கள். முதலில் மாடியில் இருக்கும் அறைகளை பெருக்கி சுத்தம் செய்துவிட்டு வேறு வேலைகளை பார் என்றார். சாந்தியும் அவர் கூறியதைப் போல் மேல் அறைக்கு சுத்தம் செய்ய சென்று விட்டாள். ஜானகி ஹோட்டலில் வாங்கிய சாப்பாட்டை சாப்பிட்டுவிட்டு மருந்து எடுத்துக்கொள்ள அவள் அறைக்கு சென்று விட்டாள். வெளியில் இருக்கும் குளியலறையில் தாழ்பால் சரியாக இல்லை. இதை சாந்தி எத்தனையோ முறை சொல்லியும் மாற்றாமல் அப்படியேதான் இருக்கிறது. இப்போது மூர்த்தி கடைக்கு செல்லலாம் என்று வெளியில் வந்தார். அப்போது தாழ்பால் இல்லாத அந்த கதவு காற்றினால் மெதுவாக திறந்தது. கலைவாணி நிர்வாணமாக குளிப்பது மூர்த்திக்கு தெரிந்தது. இப்போது மூர்த்தியின் உள்ளே இருந்த மிருகம் வெளியே வந்தது. உடனே குளியலறையில் இருந்த கலைவாணியை அந்த மிருகம் அதனுடைய இச்சை தீரும் வரை ருசித்து விட்டு விலகியது. அந்த மிருகத்தின் அந்த செயலால் தனக்கு என்ன நடந்தது என்று கூட தெரியாமல் க கலைவாணி மயக்கம் அடைந்தாள்.
சத்தம் கேட்டு சாந்தியும் ஜானகியும் வெளியில் வந்து அந்த அசிங்கத்தை பார்த்தார்கள். கலைவாணியின் நிலையை பார்த்த சாந்தி ஓ என்று அழுது ஒரு துணியால் கலைவாணியின் உடம்பை மூடினாள். ஜானகி மூர்த்தியை அடித்தாள். இன்னமும் குழந்தை மனம் மாறாத அந்த பிஞ்சு குழந்தையை ஏன் இப்படி செய்தாய் என்று அழுதாள். அதற்கு மூர்த்தி வெகு வீராப்புடன் நீ எனக்கு கொடுத்திருந்தால் நான் ஏன் இப்படி செய்யப் போகிறேன் என்று திமிராக கூறினான். ஜானகி சாந்தியின் காலில் விழுந்து இந்த மிருகத்திற்கு நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்றாள். அதற்கு மூர்த்தி இந்த அன்னாடங்காட்சியை என்ன என்ன செய்திட முடியும் என்றார். சாந்தி கோபத்துடன் என்னது என்னால் என்ன செய்திட முடியும்னா கேட்ட இப்ப பாரு நான் என்ன செய்கிறேன் என்று காவல் நிலையத்தில் மூர்த்தி மேல் புகார் ஒன்றை கொடுத்தாள். மூர்த்தியை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விட்டார்கள். விவரத்தை அறிந்த இரு மகன்கள் வந்தார்கள். பிறகு சாந்தியிடம் நீ இந்த புகாரை வாபஸ் வாங்கவில்லை என்றால் எங்க குடும்ப மானமே போய்விடும் என்று சாந்தியை எவ்வளவோ சமாதானம் செய்ய முயன்றார்கள். ஆனால் சாந்தி எதையும் கேட்காததால் மூர்த்திக்கு ஆயுள் தண்டனை என்று தீர்ப்பானது. வேறு வழியின்றி மகன்கள் ஜானகியை மட்டும் கூட்டிக் கொண்டு வெளிநாட்டிற்கு சென்றார்கள். சாந்தியோ அந்த வெறிநாயின் கடிக்கு கலைவாணிக்கு ஊசி ஒன்றை போட்டு மீண்டும் பள்ளிக்கு அனுப்பினாள். சாந்தியின் கணவன் இனி நீ வீட்டு வேலைக்கெல்லாம் செல்ல வேண்டாம் என்று கூறியதால் சிறியதாக பூக்கடை ஒன்றை போட்டு சாந்தி அதில் சம்பாதிக்கிறாள்.